விழுப்புரத்தில் மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஒரு மனிதனுக்கு எப்படி இதயம் முக்கியமோ அதேபோல கட்சிக்கு இளைஞர் அணி முக்கியம் என விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மணன் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள கலைஞர் அறிவாலயத்தில் மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் ரா லக்ஷ்மணன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் மற்றும் தாட்கோ சேர்மனான ந இளையராஜா கலந்து கொண்டு இளைஞரணியின் எதிர்கால பணி திட்டங்கள், அமைப்பு வலுப்படுத்துதல் நடவடிக்கைகள், இளைஞரணியின் வளர்ச்சிப் பணிகள் மற்றும் மக்கள் தொடர்பு திட்டங்கள் குறித்து விரிவான ஆலோசனை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பேசிய விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மணன், ஒரு மனிதனுக்கு எப்படி இதயம் முக்கியமோ அதேபோல கட்சிக்கு இளைஞர் அணி முக்கியம் என தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் மாநில ஆதிதிராவிடர் நலக்குழு இணைச் செயலாளர் சே புஷ்பராஜ், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் வழக்கறிஞர் ரா கண்ணப்பன், மு சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, இதில் ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், இளைஞர் அணி நகர ஒன்றிய பேரூர் கழக அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முக்கியத்துவமோ என்றால் இதயத்திலிருந்து தான் பிளட் எல்லாம் பம்ப் ஆகி சர்க்குலேட் ஆகுது பாடி ஃபுல்லாக. அதுபோல் உங்கள் நீங்கள் இந்த இளைஞரணியினர் அந்த உங்கள் உழைப்பை, அந்த உங்கள் உழைப்பு தான் அந்த ரத்தம். அந்த உழைப்பை நீங்கள் இந்த இயக்கத்திற்கு பங்கு செய்து கொண்டே இருந்தால்தான் இந்த இயக்கம் மென்மேலும் இன்னும் ஒரு பெரிய இடத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அந்த தளபதியாருடைய எண்ணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டூ பாயிண்ட் ஓ என்ற மீண்டும் ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் அரியணையிலே அமர வேண்டும் என்றால் அதற்கு பெரும் உதவியாக இருக்க வேண்டியது பொறுப்பு நம்முடைய இளைஞரணிக்கு தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.